ফ্রাম মিডিয়া পত্রিকা ন ஸ்பெஷல் ஸ்பெஷலிட்டின்னு சொல்லலாம் ஏன்னா இன்றைக்கி இந்தியா வந்து நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஹெல்த் கேர் நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க எவ்ரி ஆர்கன்ஸ் பற்றி பட் நம்ம உடம்புக்கு முக்கியமான ஆர்கன் எதுன்னா அது லிவர் தான் அது நிறைய பேருக்கு தெரியுமோ தெரியாதா தெரியாது பட் நான் எதற்கு கேட்ட வரைக்கும் அவேர்னஸ் அவ்வளோ ஜாஸ்தியாக இல்லை லிவர் என்ன பண்ணும் இன்ஃபேக்ட் லிவர் வந்து இப்போது மோர் தன் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபங்க்ஷன்ஸ் பிவிட்டல் ஃபங்க்ஷன் ஒரு பாடில பார்த்தோம் சொல்லுவாங்க அது கொஞ்சம் எக்ஸாஸ்டேட் இருந்தாலும் விட் இஸ் குவைட் ட்ரூ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ லிவர் என்ன பண்ணும் ப்ரோட்டின்ஸ் திஸ் சிக்ரேஷன் ஆஃப் பய அண்ட் ப்ரொடக்ஷன் ஆஃப் பய நம்ம டாக்ஸின்ஸ் எஸ்பெஷலி நம்ம உடம்புல இருந்துச்சு இப்போ நிறைய இப்போ ஃபிட்னஸ்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் என்ன பேர் சொன்னால் டாக்சின்ஸ் உடம்புல வந்துருச்சு அந்த டாக்சை டீடாக்ஸ் பண்ணுறது எதுனா லிவர் தான் அந்த மாதிரி சொல்லிட்டு போகலாம் த ஸோ மச் தலி ப்ரோட்டீன் நம்ம ப்ரோட்டீன் பற்றி சாப்பிட்டா உடனே இப்போ வெயிட்ல இல்லை பாடி பில்ட்ஸ்லாம் கேட்டீங்களா எக்ஸைஸ் பண்ணுவோம்னா நிறைய ப்ரோட்டீன்ஸ் ஆகணும் அந்த ப்ரோட்டீன் தித்திஸ் எங்கே நடக்குது ஆல் த லிவர் இன்ஃபேக்ட் இப்போ நான் ஒரு படம் பண்ணிட்டு இருக்கிற பேர் வந்து பேர் நெஸ்ட் குடியரசு ரிலீஸ் ஆக போகுது அந்த படத்தில் வந்து ஓப்பனிங் லைனே அந்த படத்தோட ஓப்பனிங் லைன் ஃபர்ஸ்ட் லைனே வந்து வாட் இஸ் லைஃப் இஸ் நத்திங் பட் த லிவர் வாட் இஸ் லைஃப் இட் இஸ் நத்திங் பட் லிவர் அதுலேயே வந்து எல்லாமே அடங்கிடுச்சு லைஃப்னு என்ன லிவர் லிவர் சரி நல்லா இருந்தால் கண்டிப்பாக மற்ற உறுப்புகளும் மற்ற என்டையர் பாடியே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் தட்ஸ் வேர் இட் ஸ்டார்ட்ஸ் ஆர் என்டயர் டிஎன்ஏ மைக்ரோகண்டியில் சொல்கிறது பதிலாக நம்ம பாடி ஃபங்க்ஷனில் வந்து த ஃபஸ்ட் ஆர்கன் தட்ஸ் லைக் த கிங் ஆஃப் ஆர்கன் சொல்லும் போது இட் இஸ் லிவர் ஐ டோன் அதர் டாக்டர்ஸ் வில் அக்ரீம் பட் ஐ திங்க் இட் இஸ் அ ஃபேட் இஃப் யர் லிவர் இஸ் குட் எவ்ரி திங் எல்ஸ் ஸ்டார்ட் பிகாஸ் இட்ஸ் கைண்ட் ஆஃப் இட்ஸ் இன்டர் கனெக்டட் எவ்ரி திங் சிட்ட கனெக்ட்டாக இந்த பாடி அந்த நம்ம நம்ம பாடி ஒரு பயங்கரமான ஒரு அற்புதமான விஷயங்க அதை நம்ம ஒழுங்காக பார்த்துக்கிட்டோன்னா அது நம்ம நல்லா பார்த்துக்கோம் நம்ம என்ன பண்ணுறோம் கலையில் எஞ்சிக்கிறோம் என்ன எதுவும் நிறைய விஷயங்கள் நடக்குது ஸ்ட்ரெஸ் இருக்குது லைஃப்பில் அது இருக்குது இஷ்டத்துக்கு சாப்பிட்றோம் பட் ஏதாவது வந்தால் தான் அப்போ தான் ஐயோ ஐயோ என்னமோ வந்து நடக்குது என்ன இ கோ கோயிங் டு அ பேனிக் மோட் ஸோ கமிங் பேக் டு டுடே லிவர் லிவரில் வந்து இப்போது நிறைய பேர் சொல்லலாம் பேசலாம் பற்றி பேசலாம் பட் அடிப்பட்ட இந்த பேசிக்கில் வந்து பார்த்திங்கன்னா வி ஹேவ் டு டாக் அபவுட் இஸ் ஃபேட்டி லிவர் ஒரு காலத்தில் வந்து ஃபேட்டி லெவர் பற்றி பேசணும்னா நம்ம என்ன பேசுவோம் தான் அதாவது ஆல்கோஹால் அடித்தா தான் ஃபேட்டி லிவர் வரும்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருந்தது இப்போது அதையும் மீறி இப்போது குடியும் மீறி இப்போ என்ன ரொம்ப நிறைய பேருக்கு பாதிக்கப்படுறதுனால நான் ஆல்கோஹாலிக் ஃபேட்டி லெவர் நான் ஆல்கோலிக் ஃபேட்டி லெவர் என்ன அர்த்தம்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்மளோட லைஃப் ஸ்டைல் நம்ம என்ன செய்ய நம்மளுடைய வெட்டி வாழ்கிறோம் இதெல்லாமே சேர்ந்து என்ன அப்படின்னா லிவரை வந்து இட் இஸ் புஷிங் அவுட் த த கலெக்ஷன் ஆஃப் ஃபேட் ஆன் டாப் ஆஃப் த லிவர் அண்ட் ப்ரிவென்டிங் த ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் த லிவர் விச் இஸ் வாய் திஸ் நான் நான் அல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் இஸ் பிகமிங் ஒன் ஆஃப் த த பிகஸ்ட் கில்லர் இன் டெத் ரேட் இட் கம்ஸ் டூ அரௌண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாட்ஸ் எடுத்திங்கன்னா அப் டு டென் டு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் த குளோபல் டெத்தில் வந்து அக்கார்டிங் டு த டபிள்யூஹெச்ஓ அண்ட் ஆல் திஸ் பீப்புள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா டென் டு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் த எஸ்டிமேட்டட் லிவர் எஸ்பெஷலி ஃபேட்டி லிவர் டெத் ஹேப்பன்ஸ் இன் இண்டியா தட்ஸ் ஹியூஜ் அது எதுக்கு நடந்ததுன்னா அது ஒன்லி யாருக்கு தெரியாது நோ வாட் இஸ் அவேர் ஆஃப் ஓகே சம்திங் கால் அ நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் ஹவு டுஸ் இட் இட் எப்படி அது ஒன்றும் இல்லை சாப்பாடு தான் ஒரு பக்கம் பார்த்தா வந்து சாப்பாடு மட்டும் இல்லாமல் நம்ம அதிகமாக அதுக்கு உட்கார ஆரம்பிச்சிட்டோம் இந்த கையில் ஒரு மொபைல் இருக்குப்போ அந்த மொபைலை பிடிச்சிட்டு அவ்வளோதான் தான் பதிலே ஓடிடுது காலையில் ஃபஸ்ட்டு ஏன் சொன்னேன் மொபைல் தான் பார்க்குறோம் கட்டி தூங்கும் போது மொபைல் தான் பார்க்குறோம் அதுவே ட்ரிங்ஸ் கைண்ட் எடிட்ரி லைஃப் ஸ்டைல் வேர் யூ சேட் அண்ட் யூனி டோன்ட் வேறு எதுவும் பண்ண மாட்டீங்க லைஃப்பில் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் வேலைக்கு போனோம்னா வேலைக்கு போனால் அங்கேயே உட்காந்துருக்கோம் எங்கே போனாலும் வீ ஸ்டார்ட் செட்டிக் டவுன் ஸோ ஓடிவி டு ஹவு டு ப்ரிவென்ஸ் என்ன பண்ண முடியும் வி ஸ்டார்ட் ஜஸ்ட் ஒரு சிம்பிள் தான் ஒன்றும் பெரிய விஷயமும் கிடையாது ஒரு ஒன் ஹவர் காலையில் நடங்கண்ணே நடந்தால் பாருங்கண்ணே எல்லோரும் கேட்கல என்னதான் பண்ணுறதுன்னு பண்ணுன்னா பண்ணலாம் நடக்க ஆரம்பிங்க ஒரு ஒன் ஹவர் சரி ஒன் ஹவர் இல்லையா ஒரு ஹாஃப் ஹவர் நடங்க காலையில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நைட்டில் ஒரு ஹாஃப் ஹவர் இப்போ எப்படி நம்ம வந்து மற்ற விஷயங்களுக்கு பண்ணுறோம் இதுவும் அப்படி ஸ்லைட்டாக அப்படி ஆரம்பிச்சு விட்டுருந்தீங்களே நம்மளுக்கு மட்டும் ஹெல்த்தி இல்லை நம்ம குடும்பத்துக்கு ஹெல்த்தியாக இருக்கும் திஸ் இஸ் வேர் வி ஸ்டார்ட் வி ஸ்டார்ட் வித் ஸ்மால் வாக் அதுக்கப்புறம் என்ன வி கோ கெட் அன் அசஸ்மெண்ட் இன்றைக்கு வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல் தி ஆர் ஆல்வேஸ் அ பயனர் பிரிங்கிங் சம்திங் நியூ ஃபஸ்ட் டைம் தமிழ்நாட்டில் வந்து இந்த ஃபைப்ரோ ஸ்கேன் அதாவது எனக்கு வந்து ஒரு நோட் கொடுக்குறது ஃபைப்ரோ ஸ்கேன் டூ பாயிண்ட் ஒன் கொடுத்தாங்க அதாவது நெக்ஸ்ட் வேர்ஷன் வேர்ட் இஸ் அட்வான்ஸ்மெண்ட் வை வயது பிரிங்கிங் தட்னா த டூ பாயிண்ட் ஊ நத்திங் பட் அல்ட்ராசவுண்ட் இட் டிடேக்ஸ் த ஸ்டிஃப்னஸ் அண்ட் திக்னஸ் ஆஃப் த லிவர் அது டியூ டு த ஃபேட்டி ஃபேட்டினஸ் தட்ஸ் காஸ்ட் ஆன் த லிவர் அமௌண்ட் அமௌண்ட் ஆஃப் திக்னஸ் தட் ஹேப்பன்ஸ் தட் ப்ரிவென்ஸ் த ஃபங்க்ஷன் சொல்லிட்டு த்ரூ தட் டயக்னோஸ் யூஸ்வலாக அதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும்னா வந்து யூ ஹேவ் டு பயோப்சி விச் இஸ் அவர் டாக்டர் சொன்னார் விச் இஸ் குவைட் எக்ஸ்பென்சிவ் நிறைய பேரால் அஃபோர்ட் பண்ண முடியாது நாங்களும் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம் பிகாஸ் முடியாது அதுவும் பயோப்சி என்னென்னா அது ரொம்ப பெயின்ஃபுல் அதை வந்து ஒரு வீட்டில் விட்டு அதுக்கப்புறம் பங்கச்சர்ஸ் த பாடி த அமௌண்ட் ஆஃப் யூனோ பிளட் No, that கெட்ஸ் பில் ரவுண்ட் இன்டர்னல் ஹியூமரேஜர் ஹாப்பின்ஸ் ஸோ நோ சோ ஃபோர் டாக்டர் கிரான் யஸ் அக்கிரீங்க தேங்க் யூ பட் தட்ஸ் அக்ட் அமௌண்ட் ஒரு ஹியூனேஜ் ஹாப்பி இன்டர்னல் அண்டர் திங்க்ஸ் தாட்டு பேண்ட பேஷண்ட் கோஸ் த்ரோ அதாவது ஒரு பேஷண்ட்டு அவ்வளோ கஷ்டப்படும் இப்போ அதெல்லாம் இதுமே தேவை இல்லாம அநியூ மிஷின் வச்சு டஸ் த சேம் ப்ரொசீஜர் மேக்ஸிமம் பார்த்தா ஃபைவ் டூ டென் மினிட்ஸ் அதுவும் அந்த அட்வான்ஸ்பல்ல பார்த்தீங்கன்னா நான் இட் ஹெல்ப்ஸ் இன் தி த ஃபாஸ்ட் ஸ்கேனிங் ஆஃப் த்ரூ வல்ட்ராசவுண்ட் இட் ஆல்சோ ஹேஸ் த லேட்டஸ்ட் இன் டேர்ம்ஸ் இட் ஹெல்ப்ஸ் த ஹெல்ப் ப்ரொவைடர் இன் ஆக்சசைங் த இன்டர் ஃபங்க்ஷன்ஸ் இஸ் மச் மோர் அட்வான்ஸ்ட் த த ஃபங்க்ஷன்ஸ் ஆர் வேசியர் ஈஸியர் டு ரெக்கார்ட் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு பேஷண்ட்னா இம்மெஜ் அமர பேஷன்ஸ் வீ கேன் இன்னும் ஸ்கேன் ஸோ எல்லாமே இட்ஸ் கெனிங் ஸ்ட்ரீம் லாண்ட் இட்ஸ் பெட்டர்மெண்ட் ஃபார் த இனோ ஆஸ் வெல் தாஸ்பிட்டல்ஸ் வெல் இஸ் பெட்டர் ஃபார் த பேஷன்ஸ் ஸோ வெரி ஷார்ட்டாக சொன்னா இப்போ வி ஸ்டார்டிங்கே டுடேஸ் ஆக்சுவலி ஸ்டார்டர் லாங் டைமாக இஸ் டேக்கிங் கேர் ஆஃப் த லிவர் இதில் ரொம்ப ரொம்ப வந்து நம்ம ரொம்ப முக்கியமாக அப்சர்வ் பண்ண வேண்டியது இந்த ஃபேட்டி லிவர் இஸ் ரிவர்ஸபிள் கண்டிப்பாக வந்து நம்ம நடக்க ஆரம்பித்தாலே இதில் வந்து லிவரில் வந்து கிரேட் ஒன் டூ த்ரீ ஃபோர் இருக்குது ஃபோர் ஸ்டேஜஸ் இருக்குது கிரேட் ஒன் ஓகே யூர் லக்கி இட்ஸ் ஏர்லி டெடக்ஷன் கிரேட் டூ பரவாயில்லீ அண்ட் கிரேட் ஃபோர் போனாலே இட்ஸ் கெட்டிங் பேக் டு ஹெல்தி லிவர் யூ ஆர் வெரி ஸ்ட்ரிக்ட் வித் யோர் செல்ஃப் அண்ட் டேக் மெடிக்கேஷன் டாக்டர் சொல்றேன் நம்ம இந்த கருவி மூலமாக த்ரூ தி ஸ்கேன் வாட் இஸ் கோயின் அண்ட் ஹவு டு ரிவர்ஸ் இட் இப்போ வந்து எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங் இருந்தது இப்போ ரீசெண்டாக வந்து இப்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து ஃபெப்ரவரி மாதமே ஒரு நியூ ட்ரக்ஸ் ஆஃப்கான் அதுவும் வந்து ஃபேட்டு பார்த்தீங்கன்னா அந்த எஸ்பெஷலி இந்த ஒபேசிட்டிக்காக நம்ம வந்து இந்த டயாபெட்டிஸ்காக மருந்து எடுப்போம் அது இப்போ யூஎஸ்லேயும் நார்வே நார்வேலையும் வந்து பயங்கர பாப்புலர் ஆகி அந்த மெடிசன் வந்து இப்போ ஸ்டோர்லேயே கிடைக்கல செல்லிங் ஆஃப் த கவுண்டர்ஸ் ஒசம்பிக் ஒசம்பிக் இஸ் ஒன் ஆஃப் த ட்ரக்ஸ் இஸ் செல்லிங் ஆஃப் த ஷெல் அது என்னென்ன லக்லி இட்ஸ் கமிங் ஆர்ஸ் இட்ஸ் ஆசோ ரிலேட் டுக்கிறேன் விச் இஸ் ஹேஸ் ஒன் ஆஃப் த காஃபிடன்ஸ் விச் இஸ் ஹெல்ப்ஸ் இன் ஹெல்த்தி லிவர் ஸோ அதனால் வி ஹவ் மெடிசன்ஸ் பட் நம்ம மெடிசன் எல்லாமே நம்ம நம்ம ரிவர்ஸ் பண்ண முடியும் தட் தூ த்ரூ வி டேக் கேர் நம்ம டூ அல் டெய்லி எக்ஸசைஸ் இப்போ என்னென்னா இப்போ டாக்டர்கிட்ட போகலாம் ஃபர்ஸ்ட்டு கெட் அ செக் ஒரு மாஸ்டர் செக்அப் அதில் வந்து ஸ்கேன் இருக்கும் நம்ம லிவர் எந்த ஸ்டேஜ் இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம் இஸ் இந்த ஸ்டேஜ் த்ரீ ஸ்டேஜ் டூ ஸ்டேஜ் ஒன் ஸ்டே ஸ்டேஜ் ஒன்னு அந்த மண்ட ஸ்டேஜ் டூ ஓகே லெட்ஸ் ஸ்டார்ட் பர்சிங் என்ன பண்ணுவோம் ஒரு ஒரு ஃபியூ டேஸ்க்கு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு லெட்ஸ் கப்டோ நைசர் இன்னும் ஹெல்த்தியர் லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் கேலரி இன்டேக் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அந்த ரைட் சாப்பாடு எனக்கு எப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து இப்போது டெய்லி இட்லி விட சாம்பார் அதுக்கப்புறம் வந்து மதியானம் பிரியாணி கிரியாணி கட்டிக்கிட்டு நைட் ஆனால் எக்ஸ்ட்ரா எக்ஸட்ரா எக்ஸட்ரெலாம் சாப்பிடாம ஒரு ஒரு கண்ட்ரோல் டயட்டாக லெட்ஸ் லெட்ஸ் ஹேவ் டூ இட்லீஸ் இந்த மார்னிங் லெட்ஸ் ஹேவ் பண்ணும் ஒரு வெஸ்டின் டைட்டாக ஒரு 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 ரெண்டு மாதத்துக்கு அப்படி இந்த மாதிரி லீவ் பண்ண ஆரம்பிச்சாலே வீ கேன் ரிவர்ஸ் ஃபேட்டிலிவர் அண்ட் தட்ஸ் வே ஸ்டார்ட் அண்ட் இந்த வந்து டாக்டர் சொல்லி அவன் பண்ண அவசியம் நீங்களே பண்ணலாம் யூ யோசி கேன் ஸ்டார்ட் ஆன் யூ ஓன் நீங்களே வந்து ஃபேட்டில் யூ கேன் டேக் கேர் ஆஃப் யோசெப் வித் த டாக்டர்ஸ் கிவிங் த ரைட் மெடிகேஷன் டிபெண்டிங் ஆன் வாட் ஸ்டேஜ் யூ ஆர் தே வில் கைட் யூ அண்ட் ஐம் வெரி ஹாப்பி அண்ட் ப்ரவுட் தட் அப்போ ஸ்டார்ட் அட் திஸ் மண்டர் ஃபுல் அண்ட் அவேர்னஸ் கண்டிப்பாக வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் நான் ஒரு காலத்தில் வந்து இந்த டிசீஸில் வரணுன்னா எப்படி ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசு அறுபது வயசு தாண்டணும் இன்றைக்கி வந்து பார்த்து இருபது வயசில் இருபத்தஞ்சி வயசுல முப்பது வயசில் வர ஆரம்பிச்சிடுச்சு ஸோ வி நீட் டு டேக் டேக் கேர் ஆஃப் ஆர் ஜென்ரேஷன் த ஃபியூச்சர் ஜென்ரேஷன் வி நீட் டு பி அவங்களுக்கு இந்த அவேர்னஸ் கொண்டு போய் சேர்க்கணும் அவங்களுக்கு இது புரிய வைக்கணும் இட்ஸ் ஜஸ்ட் அஸ் ஸ்மால் திங் வாட் இஸ் அ பிக்கஸ்ட் ஸ்டெப் அந்த லாஜர் டைரெக்ஷன்னா ஒன்லி வென் ஆர் ஜென்ரேஷன் இஸ் ஹெல்தியார் த நேஷன் பி ஹெல்தியார் நம்ம நாடு நல்லா இருக்கணும்னா நம்ம பாப்புலேஷன் நம்ம மக்கள் நல்லா இருக்கணும் நம்ம மக்கள் நல்லா இருக்கணும்னா இந்த மாதிரி விஷயம் வந்தால் தான் அவேர்னஸ் கொண்டதாக அவங்களுக்கு புரிய வரும் தெரிய வரும் ஸோ தேங்க் யூ ஒன் டூ கப்பல் ஹாஸ்பிட்டல் அண்ட் டூ ஆல் த டாக்டர்ஸ் திபார்ட்மெண்ட் ஐ ஆம் ரீலி ஹாப்பி தட் மீ பார்ட் ஆஃப் மீ டுடே அண்ட் ஐம் ஒன் திரெஸ் அண்ட் அவங்க பத்திரிகை நான் மீ டு டேக் திஸ் மெசேஜ் அக்ராஸ் லெட்ஸ் மேக் இந்தியா மோர் பெட்டர் பிளேஸ் டு லிவ் அண்ட் தேங்க்யூ